அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம் தான் பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கவும் எதிர்மறை சக்தி விலகவும் எளிமையாக பூஜை அறையில் பயன்படுத்துகிற கற்பூரத்தை வச்சு ஒரு சில பரிகாரங்கள் ஒரே பதிவில் நான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். பூஜைக்கு வந்து நம்ம கற்பூரம் பயன்படுத்துவோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு உகந்த கற்பூரம். பச்சை கற்பூரத்தை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாமிக்கு வைக்கிற பஞ்சபாத்திர தண்ணியில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு சில பொருட்கள் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வைப்போம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் குங்குமம் வாசலில் இருக்கும்போது சும்மா ஜஸ்ட்டு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம் எடுத்து அதை மஞ்சளில் வந்து நல்லா கரைச்சி அதுவும் வந்து வாசக்காலில் வைக்கிறதுனாலையும் பூஜை அறையில் படங்களுக்கெல்லாம் வைக்கிறதுனாலும் தெய்வீகத்தன்மை அங்கே நிறைஞ்சிருக்கும். இது மட்டும் இல்லாமல் பெருமாள் படம் இருந்துச்சுன்னா சனிக்கிழமையில் அவருடைய தாடையில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நாம கட்டி வச்சு அதில் வந்து நீங்கள் பச்சை கற்பூரம் வைக்கணும். அப்படி வைக்கிறதுனால உங்கள் வீட்டில் என்றென்றும் செல்வம் வந்து நிரந்தரமாக இருக்குங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சூட்சமம் பச்சை கற்பூரம் பயன்படுத்துறதுல. ஒரு சில பேர் வந்து வீடு துடைக்கும் போதும் உப்பு மஞ்சள் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டும் துடைக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பச்சை கற்பூரம் வீடு துடைக்கிற து அந்த தண்ணியில் போடாமல் இருக்கிறது நல்லது. நார்மல் கற்பூரம் இருக்குங்களா, அது போடலாம். அதே போல் விசேஷ நாள், இப்போ வருடப்பிறப்பு இல்லை வேறு ஏதாவது விசேஷ நாள்னால் கொஞ்சம் தண்ணியில் பன்னீர், மஞ்சள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் வச்சு தெளிக்கலாம். அந்தந்த மூலையில் வீட்டில் வந்து நான் அந்த நாலு மூலையில் அப்படியே தெளிக்கலாம். குடும்பமான வரை பாதம் படாமல் பார்த்துக்கோங்க. மறுநாள் வந்து வீடை துடைச்சிருங்க. அப்படி துடைக்கும் போது அந்த இடத்துல வந்து நம்ம பாதம் படாது இல்லைங்களா? ஸோ அதனால் பச்சை கற்பூரம் இப்படிலாம் பயன்படுத்தலாம். நார்மலாக இது பூங்கற்பூரம்னு சொல்லுவாங்க. நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற நார்மல் கற்பூரம் தாங்க இது. இந்த கற்பூரத்தை வச்சு நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யலாம். அது என்னென்னு பார்க்கலாம். முதல்ல கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனை. எப்போ பார்த்தாலும் ஒரு சில வீட்டில் சண்டை நடந்துகிட்டே இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலையில் ரெண்டு துண்டு கற்பூரம் வச்சு கட்டிலுக்கு அடியில் வந்து வச்சிடணும். ஒரு தட்டில், நான் நார்மலாக இந்த தட்டு வச்சுருக்கேன், நீங்கள் எந்த தட்டில் வேணால் வைக்கலாம். ஸ்டீலை தவிர்த்து, ஸ்டீல் இல்லாமல் அப்படியே ஏதாவது ஒரு நார்மல் வந்து பீங்கான் இல்லை வந்து மண்ணில் இருக்க மண்ணால் செய்யப்பட்டது ஏதாவது ஒன்று இருக்கலாம். பிளாஸ்டிக் கூட வைக்கலாம். வச்சு நீங்கள் வச்சுருங்க. ரெண்டு நாள் கட்டில் கீழேயே வச்சுருங்க. ரெண்டு நாள் கழித்து அந்த கற்பூரத்தை எடுத்து நீங்கள் ஏற்றிடலாம். வாசலுக்கு வெளியே வச்சே ஏற்றிடலாம். நம்ம நிலைவாசலுக்கு வெளியே ஒரு பவுலில் வச்சு ஏற்றிடுங்க. இது எத்தனை நாள் வச்சு ஏற்றலான்னா, உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்து ஒரு சில நாட்கள், அதாவது ஒரு சில பேர் ஒரு ஐந்து தடவை வைக்கலாம், பதினோரு தடவை வைக்கலாம். உங்கள் பிரச்சனை தீர்ற வரைக்குமே இதேமாரி கட்டிலுக்கு அடியில் வச்சு வச்சு நீங்கள் ஏற்றுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருஷ்டி அதிகமாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்து திருஷ்டி அதிகமாக இருக்குன்னா தினமுமே நான் சொல்கிற இந்த பரிகாரம் எல்லாமே நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கே தெரியும்.
கற்பூரம் தினமும் ஒரு கற்பூரம் வந்து வீடு முழுக்க வந்து நீங்கள் காட்டலாம். நம்ம எப்படி வந்து பூஜை செய்யும் போது காட்டுவோம் பூஜை அறையில், அந்த வீடு முழுக்க தினமும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் காட்டுங்க. அந்த மாதிரி காட்டினாலும் நமக்கு நல்ல மாற்றம் வந்து கிடைக்கும். அடுத்ததாக நிலைவாசலுக்கு, நிலைவாசல் இருக்கு இல்லையா, நிலைவாசலில் கொஞ்சம் தண்ணீர், கிணற்று நீர், கிணத்து நீர் இல்லைன்னா போர் தண்ணி, இந்த ரெண்டு தண்ணியில் ஏதாவது தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் பன்னீர் விட்டு அதில் நீங்கள் இந்த கற்பூரத்தை நல்லா பொடிச்சு அதுவும் நீங்கள் அந்த நிலைவாசலில் தெளிக்கலாம். தொடர்ந்து எது செஞ்சாலுமே நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யுங்க. ரொம்ப வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, கடன் தொல்லை இருக்குது, நிம்மதியே இல்லை, சொந்த வீடு கட்டி வந்ததுலேருந்து நிம்மதி இல்லை அப்படின்னா, ஒரு வீட்டு வாடகைக்கு போனதுலேருந்து நிம்மதி இல்லை அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வீட்டில் இருக்கிறாங்கன்னா, அது ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து திருஷ்டி சுற்றணும்னா கற்பூரம் தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம் இல்லையா. அதேமாரி நம்ம வந்து இப்போ ஒரு சில இப்போ ஃப்ளாட் சிஸ்டம்லாம் இருக்குன்னா நம்ம சுற்றி போட முடியாது, கொட்டாங்குச்சி வச்சு சுற்றி போட முடியாது, இல்லை வந்து எலுமிச்சை பழம் வந்து சுற்றி நம்ம சுற்றி போட முடியாது. ஏன்னா அதுலேயும் நம்ம ஒரு துண்டு கற்பூரம் வைப்போம். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு மூணு துண்டு கற்பூரம் வச்சும் குழந்தைங்கள பெரியவங்க வரைக்குமே சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நம்ம நிலைவாசலுக்கு வெளியே அதுக்குன்னு தனியாக ஒரு மண்ணால் செய்யப்பட்ட சின்னதாக வந்து விளக்கு ஒன்று வச்சு கூட நம்ம சுற்றி வச்சுக்கலாம். இப்படியும் செய்யலாம். இப்போ வந்து ஒரு சில பேருக்கு வேலையே செய்ய முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, அடித்து போட்ட மாதிரி இருக்குது, திருஷ்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு பூஜை செய்வாங்க, மறுவாரம் அந்த பூஜை செய்ய முடியாது, ஏதாவது செய்யணும்னு நினச்சாங்கன்னா. அந்த மாதிரி இருக்கவங்க நம்ம நாட்டு மருந்து கடையில் கற்பூர எண்ணெய்ன்றது கிடைக்குதுங்க. அந்த எண்ணெயை வந்து நம்ம குளிக்கிற தண்ணியில் ஒரு ட்ராப் டெய்லி வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்களுக்கே வந்து நம்ம வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கே நல்லா மாற்றம் தெரியும். இது மட்டும் இல்லாமல் எப்போவுமே இப்போ நெய் தீபம் ஆராதனை காட்டுறோம். நம்ம மகாலட்சுமிக்கெலாம் பூஜை செஞ்சால் நெய் தீபம் ஆராதனை தான் காட்டுவோம். ஆனால் கண்டிப்பாக கற்பூர ஆராதனையும் வாரத்தில் ஒரு நாளாவது வீட்டில் வீடு முழுக்க காட்டணும். நிலைவாசல், பூஜை அறை, சமையலறை, பீரோ, நம்ம எந்தெந்த ரூமில் இருக்கோமோ, எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூமுக்கு காட்டுங்க, அது ரொம்ப நல்லது. தினமும் நம்ம காலைல எழுந்த உடனே நிலைவாசலுக்கு வெளியே, அதாவது கோலம்லாம் போட்டு உள்ளே வருவோம் இல்லையா, அப்போது ஒரு சின்ன அகலில் ஒரு துண்டு கற்பூரம் வச்சு நம்ம நிலைவாசல் நம்ம குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், மேலும் மேலும் செழிக்கணும், பணப்பிரச்சனை கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, இப்படி வேண்டியும் நம்ம தினமும் ஏற்றுறதும் நல்லது தான். ஸோ இந்த மாதிரி கற்பூரத்தை வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம சொல்லலாம். நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா நிறைய கற்பூரம் வச்சு தான் நிறைய பரிகாரங்கள். இப்போ திருஷ்டி சுற்றுனாலே அவங்க பார்த்திங்கன்னா கற்பூரம் தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான எ எனர்ஜியை வந்து கொண்டது கற்பூரம். நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறை சக்தி, கந்திஷ்டி அதெல்லாம் எடுக்க வல்லது கற்பூரம் தான். ஒரு சில வீட்டில் குடும்ப நபர்களுக்குள்ளேயே பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும், சண்டை சச்சரவு இருந்துகிட்ருக்கும். அப்படி இருக்கிறவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா, அதாவது நைட்டு படுக்க போகிறீங்கன்னா படுக்க போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஒரு கற்பூரம் ஏற்றி வீடு முழுக்க காட்டுங்க, எல்லா ரூமுமே காட்டுங்க. அந்த மாதிரி காட்டுறதுனாலே அந்த வீட்டில் இருக்கிற அந்த சண்டை சச்சரவுகள், குடும்ப நபர்களுக்குள்ளே இருக்கிற அந்த பிரச்சனைகள் வந்து விலகும். பூஜை அறையில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கணும்.
மகாலட்சுமி அம்சம் எப்போவும் நம்ம பூஜையில் இருக்கணும்னா பச்சை கற்பூரம் விளக்கு ஏற்றுற எண்ணெயில் கொஞ்சம் போட்டு விளக்கு, அப்படி இல்லைனாலும் நீங்கள் அது விளக்கு ஏற்றிட்டோ அதில் ஒரு பீஸ் சின்ன பீஸ் கற்ப பச்சை கற்பூரம் நொடிச்சு போட்டுருங்க. அப்படி போடுறதுனாலையும் அந்த இடத்துல நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். மோஸ்ட்லி வந்து நம்ம வீட்டில் நெய் தீபம் ஆராதனை காட்டுவோம். நெய் தீபம் ஆராதனை காட்டுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கற்பூர ஆராதனை காட்டுறதும் ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்கும். கிச்சன் வந்து சரியாக இருக்காது. அப்படி இல்லைன்னா வந்து தென்மேற்கு மூலை ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தினமும் அந்த இடத்துல ஒரு கற்பூரம் ஒரு பவுலில் வச்சு வேண்டிக்கிட்டு இந்த வாஸ்து தோஷம் நீங்கணும் அப்படின்னு வேண்டிட்டு ஏற்றுறதுனாலையும் நமக்கு வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.